Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோஸில் நம்ம என்ன பார்க்கலான்னா, இந்த எம்ப்ராய்டிங் மிஷின் இருக்கு இல்லையா? ஸோ இந்த எம்ப்ராய்டிங் மிஷினில் மந்த்லி 50,000த்துலேருந்து 60,000 1 லேக் வரையுமே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஏற்கனவே வீடியோஸ் நிறையா வந்திருக்கு. அது உண்மையா சாத்தியமா அப்படிங்கிறத பற்றி நான் அந்த வீடியோஸில் உங்களுக்கு கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் அந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம அதில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை மட்டுமே வந்து நம்ம மைண்டில் செட் பண்ணிடுறோம். ஆனால் அதை செட் பண்ணிவிட்டு ஸோ மாதம் நம்ம இவ்வளோ சம்பாதிக்கலாம் போல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் செட் பண்ணதுனால தான் நம்ம மிஷின் வாங்குறதுக்கு ஆர்வத்தை காட்டுறோம் இல்லையா? அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மிஷின் வந்து மினிமம் 3 லேக்ஸ்லேருந்து 4 லேக்ஸ் இந்த மாதிரி போட்டு தான் நம்ம வாங்குகிறோம் இல்லையா? அப்போ நம்ம மிஷின் 4 லேக்ஸ் போட்டு வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை கால்குலேட் பண்ணோம் அப்படின்னாக்க நம்ம மாதம் வந்து 60,000 அப்படின்னா கூட பரவாயில்ல, நம்ம 6 மாதத்துலேயே மிஷினோட காசை எடுத்துடலாம் அப்படி தான் நம்ம மைண்டு போகும் இல்லையா? நம்ம மைண்டு அப்படி போகிறப்ப என்ன பண்ணுவோம், ஓகே 6 மாதத்தில் எடுத்துடலாம், அப்படியே இல்லைன்னா கூட பரவாயில்ல ஒரு வருஷத்தில் நம்ம எடுத்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினை இது பண்ணால் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு இது வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து டைலரிங் தொழில் தெரியல, டைலரிங் தெரியாது இந்த மாதிரி இருக்கிறவங்க ஸோ மிஷினை வாங்கி நம்ம ரன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ டைலரிங் தொழில் தெரிகிறவங்க ஓகே, இல்லை அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா டிசைனிங் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்றவங்க, நல்லா போகுது மூவ் ஆகுது அப்படின்றவங்க வந்து ஓகே, இதை நல்லாவே ரன் பண்ணலாம். இல்லை இதை நம்ம புதுசாக தான் பண்ணணும் அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட் போட்டு எடுக்கிறோம் இல்லையா? அப்போது எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸு கொடுப்பாங்க, ஆர்டர்லாம் எப்படிலாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நமக்கு மினிமம் பார்த்திங்கன்னா 4, 4, 5 மாதம் வரைக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா உங்கள்கிட்ட ஆர்டர்ஸ் கண்டினியூஸாக வரணும் அப்படிங்கிறதுக்கும் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். நல்லா தெரிஞ்சவங்க ஓகே, கொஞ்சம் கிராமத்து சைடு கொஞ்சம் அவுட்ரு சைடு இருக்கவங்க பற்றி கேட்டிருக்கீங்க. ஏன்னா கிராமத்து சைடெலாம் வந்து அதிகமாக இவ்வளோ காசு போட்டால், ஏன்னா நமக்கே தெரியும் தையக்கூலி எல்லாமே அங்கிட்டு ரொம்ப கம்மியாக தான் கேட்பாங்க பண்ணுவாங்க இல்லையா? இப்போ நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து மிஷின் வாங்குகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. கிராமத்து சைடில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் இதை ஃபஸ்ட்டு யோசிங்க. ஏற்கனவே டைலரிங் கடை, ஜவுளி கடை இந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க ஓகே, ஏன்னா அவங்க வந்து தெரியும், இப்போ அவங்கக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, அதை வச்சு தெரியும். அப்படி நிறைய பேர் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸாவது ஆர்ட்ரு வரணும் சரியா?
ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸாவது ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா தான் 30 நாளைக்கு 30 ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸுக்கு உங்களுக்கு 500 ரூபா வச்சிங்கன்னா கூட ஓகே, 30 நாளைக்கு வைக்கிறப்ப நமக்கு 5000 ரூபா வந்துடும். அந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணலாம். இல்லை சும்மா வாரத்துக்கு 2 தான் வருது, 3 தான் வருது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இந்த மிஷின் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா யூஸே இல்லை. அந்த இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு ஆர்டர் வரும் வராது அப்படிங்கிறது எனக்கு எந்த ஒரு விஷயமே தெரியாது. நீங்கள் என்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்குறீங்களோ கால் பண்ணி அதுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன். நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வாங்கிட்டேன் மேடம் அப்படின்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆர்டர் வரும் வராதுன்னு உங்கள் ஏரியாவில் இருக்கிறப்ப உங்களை பொறுத்தளவு உங்களுக்கு தான் தெரியுமே தவிர எனக்கு தெரியாது. அதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல டவுன் சைடெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மெயினான ஏரியா. அங்கே வந்து எப்படின்னாக்கா ஓகே ரன் ஆகும் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். ஏன்னா புதுசாக இருக்கோம் அப்படின்னாக்கா புதுசாக இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு கொஞ்சம் தெரியாது. ஸோ தெரிகிறதுக்கு எப்படியெல்லாம் விளம்பரப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த தெரியாத விளம்பரப்படுத்துறத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட ஓகே. ஏன்னா டவுன் சைடில் எப்படின்னாக்கா மேக்ஸிமம் அவங்க அதிகமாக ஆரி லைக் பண்ணி போகிறப்ப நம்ம இந்த மாதிரி இருக்கப்போ கம்மி ரேட்டில் இருந்தே கிடைக்கிது, பரவாயில்லையே 500 ரூபாய்க்கே நல்லா இருக்கே டிசைன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அதில் பாருங்கள். அந்த மாதிரி பார்க்குறப்ப உங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு இதை மட்டுமே நம்பி நீங்கள் பண்ண வேண்டாம். ஏற்கனவே டைலரிங் தெரியும் அப்படின்றவங்களுக்கு ஓகே. இல்லை நிறையவே ஆர்ட்ரு வருது. இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டைலரிங் கடை வச்சுருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆள் போட்டு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே ஆள் போட்டு வச்சு தைச்சிட்ருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி உங்கள்கிட்ட 5 பேர் தைக்கிறாங்க, 6 பேர் தைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அப்போ ப்ளவுஸ் நிறைய ஆர்ட்ரு வருதுன்னு அர்த்தம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் சரௌண்டிங்கில் பக்கத்தில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கிறப்போ புதுசாக எடுக்கிறவங்களுக்கு யூஸு. ஒருவேளை பக்கத்தில் இருக்காங்க அதை பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். வருத்தப்படுறது மாதிரி எனக்கு கொஞ்சம் பேர் சொன்னீங்க, அதுக்காக தான் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். எதுவுமே வந்து உங்களோட ஏரியாவில் எப்படி மூவ் ஆகுதுங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ளவுஸை மட்டுமே நம்பி வந்து இந்த மிஷினை நம்ம எடுக்கலாமா ரன் பண்ணலாமா அப்படிங்கிறது கஷ்டம்தான். ப்ளவுஸை மட்டும் நீங்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா ப்ளவுஸ் வந்து ஓகே அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ப்ளவுஸாக தான் தைப்பாங்க. அதிகமாக இந்த ஃபெஸ்டிவல், கல்யாணம் இந்த மாதிரி வர்றப்ப தான் வந்து எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி இதில் வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி டயத்தில் மிஷின் ஓகே டெய்லியும் நிற்காம ரன் ஆகாமல் போகும்.
அது மாதிரி கம்பெனி ஆர்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஓகே, அது உங்களுக்கு நிறையாவே வருது. ஓகே, நான் எப்படி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இது கூகுளில் போய்ட்டு நீங்கள் செட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னாலே வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு கம்பெனி ஆர்டர்ஸ் வருது, லோகோஸ் இந்த மாதிரி எல்லாமே ஆர்டர்ஸ் நிறையா வருது அப்படிங்கிறவங்க நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே மிஷின் ரன் ஆகும். ஸோ மிஷின் ரன் ஆனால் மட்டுமே தான் உங்களால் 50,000மோ 60,000மோ எடுக்க முடியும். வாங்கி மிஷினை நம்ம வாங்கி வீட்டில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கோ வருமானம் வரவே வராது. மிஷின் ரன் ஆகணும், உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்தால் மட்டும்தான் நீங்கள் மாதம் 30,000 வாங்கலாம், 50,000 சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரணும். ஆர்டர்ஸ் வராமையே நம்ம வந்து 50,000 சம்பாதிக்கலாம், 60,000 சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை பார்த்துட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னா கஷ்டம்தான். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க, ஃபாலோ பண்ணி செஞ்சுருங்க. அடுத்து உங்களுக்கு இப்போது ப்ளவுஸை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கம்பெனி ஆர்டர்ஸ் பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நீ என்னென்னா முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஆர்டர்ஸ் வருது அப்படின்னா ஓகே, ஆர்டர்ஸ் வரலை அப்படிங்கிறப்ப யோசித்து மிஷின் வாங்குங்க. ஏன்னா நம்ம அதிகமாக அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்து தான் நிறைய பேர் வாங்குறது மாதிரிக்கு ஐடியா இருக்குது அப்படி இப்படின்னே சொல்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் வாங்கிட்டு கூட பார்த்திங்கன்னா, மேடம் ரன் ஆகலை, வாங்கிட்டேன், யூஸே இல்லை, நான் போட்டு வச்சுட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு ப்ளவுஸ் தான் வருது, வாரத்தில் 2 ப்ளவுஸ் தான் வருது, மாதத்துக்கே 5 ப்ளவுஸ் தான் வருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்படி இருக்கிறப்ப வந்து ஏன் அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஸோ உங்கள் சரௌண்டிங்கில் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ டைலர் கடையில் நம்ம கேட்டோம், ஓகே நான் தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்பி நீங்கள் மிஷின் வாங்க வேண்டாம் எதுவுமே. ஏன் அப்படின்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, ஓகே வாங்கி போடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, நாங்கள் ஆர்டர்ஸ் தரோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக உறுதிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் அப்படிலாம் இல்லை, எனக்கு கம்பெனி ஆர்டர்ஸும் எடுக்க தெரியல, இதுவும் இல்லை, ஆனால் நான் மிஷினை ரன் பண்ணிடுவேன், என்னால் ஏர்ன் பண்ண முடியும்னு உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா பண்ணலாம். ஸோ எப்படின்னா இப்போது ரெடிமேடாகவே நீங்கள் டிசைனை போட்டு போட்டு அப்படியே நீங்கள் வந்து இப்போ ஆரி ப்ளவுஸ், ரெடிமேட் ஆரி ப்ளவுஸுன்னு இருக்குல்ல, அதே போல் நீங்கள் ரெடிமேடாகவே கூட நீங்கள் எப்படி வேணாலும் டிசைன் ஃபுல்லாக போட்டுட்டு நீட்டாக டிசைன் போட்டு போட்டு உங்களால் ஆரி ப்ளவுஸ் மாதிரி இந்த எம்ப்ராய்டிங் ப்ளவுஸை சேல் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் அப்படி வச்சிங்கன்னா கூட ஓகே தான். 30 நாளைக்கு 15 ப்ளவுஸில், 30 நாளைக்கு 30 ப்ளவுஸ், ப்ளவுஸுக்கு 500 ரூபாய் வச்சா கூட ஓகே, உங்களுக்கு 15,000 வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். இல்லை குட்டி குட்டி டிசைன்ஸு, பெரிய டிசைன்ஸ், ஏன்னா நம்ம டிசைனை பொறுத்த அளவு தான் ரெடிமேடு ப்ளவுஸ் எல்லாமே கொடுக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் ரெடிமேடாகவே பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா போகும் அப்படின்னு இப்போ ஏன்னா நிறைய பேர் ரெடிமேடு ப்ளவுஸு அப்படியே தைச்சி கொடுக்குற மாதிரிலாம் எனக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களும் வந்து தாராளமாக இதை பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து ஃபுல்லாக மிஷின் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ரெடிமேடு ப்ளவுஸ் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா 2x2லாம் கொடுக்குறீங்க இல்லையா? ஸோ அதே நீங்கள் டிசைனை போட்டும் கொடுக்கலாம். உங்களுக்கு இருக்க எல்லா டிசைனுமே மினிமம் கம்மியான ரேட்டில் எவ்வளோ டிசைன்ஸ் போடுறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணி, ஸோ ப்ளவுஸோட ரேட்டு, துணியோட ரேட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி உங்களால் ரெடிமேடு ப்ளவுஸாகவே ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும், என்னால் முடியும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து மிஷின் எடுத்து ரன் பண்ணலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இதில் சம்பாதிச்சிடலாம். இல்லை புதுசாக வாங்கிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா அந்த வாங்குறப்ப இருக்க இன்ட்ரெஸ்ட்டு அதுக்கப்புறம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம திரும்பி இதை சேல் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அப்போ சேல் பண்ணுறப்ப கூட பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ரெடிமேடு ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டு கொடுக்க முடியும் அப்படின்றதுல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாகவே எடுக்கலாம். ஸோ விளம்பரத்தை மட்டும் பார்க்காதீங்க, அதை நம்பி மிஷின் வந்து வாங்குறதுல இருக்காதீங்க. ஸோ நீங்கள் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னாக்கா 4 சைடும் யோசிங்க. ஏன்னா அமௌண்ட்டு பெருசு இல்லையா, பெரிய அமௌண்ட்டில் போட்டு வாங்கிக்கிட்டு இது பண்ண வேண்டாம். கற்றுக்கிறதுக்கும் கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேர் கால் பண்ணியிருந்தீங்க. வாங்கினவங்களுக்கும் ஓகே நான் சொல்லித்தரேன், நான் வீடியோஸ் காலில் இருந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். புதுசாக வாங்குறவங்க வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்குங்க, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு அந்த இதில் பண்ணிவிட்டு இதனால் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படி வாங்கினவங்க என்ன பண்ணுறீங்கன்னாலும் ஆர்டர்ஸ் எப்படி எடுக்கலாம், நீங்கள் எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள், அதன் மூலிமா ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் என்னென்ன பண்ணுனேன் அப்படிங்கிற டிப்ஸோடு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோஸில் நான் ப்ளவுஸு எப்படிலாம் ஆர்டர் எடுக்கலாம் அப்படிங்கிறத போட்டிருந்தேன். அதே போல் கம்பெனி ஆர்டர்ஸ் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் வந்து 2-3 பேர் கால் பண்ணி கொஞ்சம் கொஸ்டின் கேட்டீங்க. என்ன அப்படின்னா, மேடம் நான் டைலர் கடையில் போய் கேட்கவே எனக்கு சங்கடமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் போயிட்டு இந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத எப்படி கேட்கறது, எனக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ மனசில் உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் இருக்குது, நான் எப்படி கேட்குறது, ஆனால் எனக்கு ஆர்டர்ஸ் வரணுமே அப்படின்னாக்கா உங்களுக்கு சில ஐடியாஸ்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். அதே போல் தான் கம்பெனி ஆர்டர்ஸ் எடுக்கிறப்பவும் எனக்கு கேட்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஆனால் ஆர்டர்ஸ் எடுக்கணும், அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அவங்க வந்து என்கிட்ட பேசுகிறதுக்கு கூட யோசிக்கிறாங்க அப்படி மாதிரி உங்களுக்கு தோணுது, ஆனால் ஆர்டர்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? ஒரு சில பேர் என்ன பழமொழி சொல்லுவாங்கள்ல, வாயில்ல புள்ள பொழைச்சிக்கணும், அந்த மாதிரி வாய் இருக்கிறவங்க ஓகே டைலர்ஸ் கடையில் போய் கேட்பீங்க, எல்லாமே பண்ணுவீங்க, நீங்கள் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் எனக்கு சங்கடம், அந்த சங்கடம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க கேட்குறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டோ சொல்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டோ நம்ம அதை பற்றி கிளியராக சொல்லாமல் டீட்டெயில் கொடுக்காம நம்ம வந்துடுவோம் இல்லையா? அப்படி வரப்போ நமக்கு ஆர்டர்ஸ் வரலை அப்படின்னு ரெண்டு சைடும் அவங்களால சொல்லவும் முடியல, ஆர்டர்ஸும் வரணும். அப்படி இருக்கப்போ என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களோடது எனக்கு ஈஸியாக புரியுது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணுனா உங்களுக்கிட்ட அவங்களே காண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க, உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா அவங்க நீங்கள் இந்த இதை பண்ணிட்டீங்க அவங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி ஃபோன் பண்ணுறப்ப உங்களுக்கு நீங்கள் தாராளமாக ஆர்டர்ஸ் எடுக்கலாம், உங்களை தேடி ஆர்டர்ஸ் வரும். அந்த மாதிரி மெத்தட்ஸ் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கிளியராகவே நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக போடுறேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். ஸோ நீங்கள் பேசாமையே அமைதியாகவே இருந்தீங்கன்னா கூட போதும். இந்த மெத்தட்ஸை நீங்கள் கரெக்டாக செட் பண்ணி பண்ணிங்கன்னா, பிளான் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கிளியராகவே சொல்கிறேன். இந்த எம்ப்ராய்டிங்கை பற்றின மேலும் தகவல்கள் எது வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ தெளிவாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிற எல்லா ஐடியாஸும் இந்த வீடியோஸில் நான் கொடுத்துட்டே வரேன். இதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரி ஐடியாஸ் வேணும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சளவு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஸோ உங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர்ஸு, ப்ளவுஸு டிசைன்ஸ் இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொரியரில் போட்டுருவேன். ஆன்லைன் ஆர்டர்ஸ் எப்படின்னா கொரியர் அவங்கள அனுப்புனாங்கன்னா போட்டுருவேன். Thank you for வாட்சிங்.